அம்மா, இன்னைக்கு என்ன சாப்பாடு?
உப்புமா. அப்படி சொல்லுவேன்னா எதிர்பார்க்காத.
அப்புறம் வேற என்ன?
பருப்பு சாதம் செஞ்சிருக்கேன்.
இந்த சிக்கன், மட்டன், ஃபிஷ் இதெல்லாம் போட மாட்டியா?
எனக்கும் ஆசை தாண்டா மகனே. நீ என்னையும் அப்பாவையும் உட்கார வச்சு சோறு போடுவேன் தான் எனக்கும் ஆசை. நீ அதை பண்ண மாட்டேங்கிறியே, நான் எப்படி அப்புறம் உனக்கு இதெல்லாம் பண்ணுவேன்?
என்ன மேட்ரா, இந்த பிரச்சனை என்கிட்ட விட்டுரு. நீ போய் பெஞ்சில் உட்காரு, நான் போய் அப்பாவை கூப்பிட்டு வரேன்.
எதுக்குடா? அப்பா ஏற்கனவே சாப்பிட்டுட்டாரு.
இப்போ நான் உன்னை உட்கார வச்சு சோறு போட்டுறேன். அப்புறம் ஈவினிங் வந்து அப்பா உட்கார வச்சு சோறு போட்டுறேன். இப்போ நான் உனக்கும் அப்பாவுக்கும் சோறு போட்டேன். அப்புறம் நைட்டு வந்து சிக்கன், மட்டன், ஃபிஷ் எல்லாம் வெரைட்டியாக செஞ்சு வச்சுட்டேன்னா.
ஐயோ, என் பிள்ளைக்கு எவ்வளோ பெரிய அறிவு.
ஆமா, என் ஃப்ரெண்ட்ஸ் கேங்லேயே நான் தாங்க ரொம்ப அறிவாளி. எதை கேட்டாலும் என்ன கேட்டு தான் செய்வானுங்க.
ஆமா ஆமா, இவ்வளோ முட்டாளா இருந்தா அப்படிதான் கேட்டு செய்வாங்க. முட்டாள் கூட இருக்கிற எல்லாருமே முட்டாளா தான் இருப்பாங்க. உன் கூட அறிவாளியா இருந்தாலும் நீ அவனை முட்டாளாக்கிடுவ.
என்ன மம்மி ரொம்ப பேசுற? என்னை விட அறிவானவங்க இந்த உலகத்துல காட்டிடு பாப்போம்.
ஆமா ஆமா.
ஆமா சொல்றதை விட்டுட்டு முதல் என்னோட அறிவாளிய காட்டு. சரிம்மா, நீ உட்கார், நான் சோறு போட்டு நானும் சாப்பிட்டுட்டு கிளம்புறேன். இப்ப வந்து என்ன பண்றதுன்னா, நான் போய் என் ஃப்ரெண்டெல்லாம் பார்க்கணும். அவங்க உட்காந்துருக்காங்க வெயிட் பண்ணிக்கிட்டு.
அட டேய், உட்காந்து சோறு போடனா இப்படி இல்லடா. நீ வெட்டியா வேலைக்கு போகாம இருக்கியே, உன் சம்பாத்தியத்துல எனக்கு சோறாக்கி போகணும்டா வெண்ண.
அது சரி சரி, அது இப்போதைக்கு நடக்காது. கனவு கண்டுகிட்டே இருக்காங்க. எனக்கு என்ன வயசாகுதுங்கிற, நான் இப்ப என்ஜாய் பண்ணணும். ஆனா அப்பா வேலைக்கு போறாங்கள.
கழுத வயசாகுது.
கழுத வயசு என்னன்னு உனக்கு சொல்ல தெரியுமா? அப்புறம் ஏன் எல்லாரும் கழுத வயசாகுது கழுத வயசாகுதுங்கிறீங்க? கழுத சின்ன வயசுல இருந்து உழைச்சிட்டு தான் இருக்கும். அதுக்கு நாங்க என்ன பண்றது? நாங்க சின்ன வயசுல இருந்து உழைக்காம தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க அப்பவே எங்களை தனியா விட்டுருந்தா நாங்க ஏன் இப்ப இப்படி இருக்க போறோம்? செல்லம் கொடுக்குறேன் செல்லம் கொடுக்குறேன்னு இப்படி கெடுத்து வச்சிருக்கீங்க. சத்தியமா சொல்றேன், இது என் தப்பு இல்ல, உங்க தப்பு தான். நீ சோறு போற மாதிரி தெரியல, நானும் சாப்பிட்டு போறேன். பார்க்கலாம் இருக்குமா, ஆனா டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருக்கு. நைட்டு பெட்டரா பண்ணி சாப்பிட்டு வரேன். பாய்மா, நான் போயிட்டு வரேன்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல. இதெல்லாம் எப்படி திருந்த போகுதோ.
சரி, ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க.
டேய் வந்தேன், ஒழுங்கா ஓடி போயிடுடா.
ஓ, நல்லதுக்கு தான் சொல்றேன்.
இன்னும் நீ போகலையா?
கிளம்புறேன் கிளம்புறேன்.